ஆகஸ்ட் 27 செவ்வாய்க்கிழமை. தேவகுமாரன் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார். ரோமர் 1:5. பர்த்திமேயு என்கிற குருடன் திமேவினுடைய குமாரனாய் இருந்தான். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளில் சிலர் ஆதாமின் குமாரர்களாகவும் மற்றும் சிலர் கிறிஸ்துவின் பிள்ளைகளாகவும் இருக்கிறார்கள். ஆதாமின் சுபாவம் பாவத்திற்கு நம்மை அடிமையாக்க முயற்சிக்கிறது. கிறிஸ்துவின் சுபாவம் நம்மை பாவங்களிலிருந்து மீட்டு கழுவி சுத்தப்படுத்தி நீதிமான்களாயும் பரிசுத்தவான்களாயும் மாற்றுகிறது. இயேசு கிறிஸ்து ஆதாமின் வழியிலே பிறந்ததினால் மனுஷகுமாரனாகவும் பரிசுத்த ஆவியினால் உற்பத்தியானதால் தேவகுமாரனாகவும் இருக்கிறார். மனிதருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்க்கும்படி மனுஷகுமாரனாய் விளங்கினாலும் கூட ஆவியின்படி தேவாதி தேவனாக தேவகுமாரனாக விளங்குகிறார்.